வணிகமாக மாறி போச்சு. அப்ப வியாபாரமாக வணிகமாக விவசாயம் மாறியதன் காரணமாக விவசாயத்துக்கு நெருக்கடி வந்துச்சு, உணவு விஷமாவுச்சு, மண்ணு மலடாகி போச்சு, உழவர்கள் கடலில் தள்ளப்பட்டார்கள், தற்கொலை பண்ணிக்கிட்டு செத்தான். இதுதான் நடந்தது. இதுக்கு மாற்று என்ன? யாருமே சொல்லவே இல்லை. இதுக்கு ஏதாவது மாற்று இருக்கா? இந்த முதலாளித்துவ உற்பத்தி முறைக்கு மாற்றாக இந்த உலக உலகத்தில் ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த உணவுத்துறைக்கு ஏற்பட்ட நெருக்கடிகளுக்கு மாற்றாக யாருமே சொல்லலை. அந்த நேரத்தில் தான் ஒரு பெரிய வரப்பிரசாதமாக அது கடவுள், எனக்கெல்லாம் கடவுள் நம்பிக்கை இல்லை, கடவுள் நம்பிக்கை இருக்குது, அது வந்து கடவுளால் அனுப்பி வைக்கப்பட்ட இறை தூதர் போல இந்த தமிழ்நாட்டு மண்ணுக்கு நம்மாழ்வார் வந்தார். அவர் கையில் எடுத்தது தான் இந்த இயற்கை வேளாண்மைங்கிறது. அதை தவிர இன்னைக்கு எனக்கு வழி தெரியலை. இந்த நெருக்கடியிலிருந்து மீள்வதற்காக ஒன்றும் வழி தெரியலை. எல்லாம் கடனாளி ஆகி சாவுறான், லட்சக்கணக்கான பேர் செத்துட்டான். இது அரசாங்கமே பாராளுமன்றத்தில் விவசாய அமைச்சரே சொல்றாரு, லட்சக்கணக்கான. இப்போ மோடி சொல்றாரு எல்லாமே இயற்கை விவசாயத்துக்கு திரும்புங்க, மோடியும் சொல்றாரு. பல அரசாங்கங்கள் இன்னைக்கு சொல்லுது. அதுல என்னென்ன சூழ்ச்சி இருக்கு அப்படிங்கிறத பற்றியெல்லாம் நேற்று சொன்னார். அதுல நிறைய சூழ்ச்சிகள்லாம் இருக்கு. அதுக்குள்ள நம்ம இப்போ போவோம்னா பின்னால் பேசுகிறவங்க அதை எதையும் விளக்கி பேசட்டும். இன்னைக்கு உற்பத்தி பண்ணக்கூடிய நாம் உற்பத்தி பண்ணக்கூடிய தானியங்கள் அத்தனையும் விஷமாகி போச்சு. விஷத்தையே சாப்பிட்றோம், அதை பற்றி யோசனை இல்லை. நம்ம ஆளு ரொம்ப பேருக்கு வெந்தத்தை தின்னுட்டு விதி வந்தா சாவோம்னே இருக்கிறான். அந்த சிந்தனையே கிடையாது. இதை மாற்ற வேண்டும் அப்படின்னு சொல்லி இந்த இயற்கை வேளாண்மை சிந்தனையை பட்டி தொட்டியெல்லாம் பரப்பியவர் தான் நம்மாழ்வார். அவரோட தான் நாங்கள் எல்லாருமே பயணித்தோம். நம்மாழ்வார் இறந்து போயிட்டார். நம்முடைய தலைவர் லெனின் அவரும் நாங்கள் எல்லாம் ஒன்றா பயணித்தோம் ஹைட்ரோ கார்பன் திட்டத்தில் எதிர்த்து. அப்போ அது மீத்தேன் திட்டம்னு சொன்னாங்க. அப்போ மீத்தேன் திட்டத்தை எதிர்த்து ரெண்டாயிரத்தி பதிமூணு டிசம்பர் ஒன்றாம் தேதி அவ நம்மாழ்வாரை அழைச்சிக்கிட்டு நாங்கள் அந்த சுற்றுப்பயணம் செய்தோம். அது ஒன்றுபட்ட தஞ்சை மாவட்டம் முழுவதும் போன ஒவ்வொரு கிராமத்துக்கும் போயிருக்கோம். எந்த கிராமமும் விடுபடவில்லை. எல்லா கிராமத்துக்கும் போய் அந்த ஹைட்ரோ கார்பன் திட்டத்தை எதிர்த்து பெரிய பிரச்சாரம் செய்த போது அந்த போர்க்களத்தில் தான் நம்மாழ்வார் உயிர் நீத்தார்.
அந்த போர்க்களத்தில். அது ஒரு பெரிய போர்க்களம். எங்களுக்கு ஈடுபட்டவர்கள் தெரியும், சாதாரண போராட்டம் அல்ல. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகள் எதுவும் எடுக்க துணியாத ஒரு போராட்டத்தை தோழர் லெனினுடைய முன்முயற்சியால் அது எடுக்கப்பட்டு பின்னாடி அதில் நிறையா சேர்ந்துக்கிட்டாங்க. எல்லாரும் வரவேற்கிறோம். பல அரசியல் கட்சிகள் அதில் வந்து இணைஞ்சுக்கிட்டாங்க. அப்புறம் அது ஒரு பெரிய பூதாகரமான போராட்டமாக போச்சு. மனித சங்கிலி போராட்டம். நேற்று ஐயனார் சொன்னார், தமிழகம் இதுவரை கண்டிராத மாபெரும் போராட்டம், அறுநூறு கிலோமீட்டர் மனித சங்கிலி போராட்டத்தில் நம்ம நடத்தியிருக்கிறோம். நமக்கு ரொம்ப பெருமையாக தான் இருக்குது. இதெல்லாம் சாதாரணமான விஷயம் இல்லை. அப்படிப்பட்ட போராட்டங்களை எல்லாம் முன்னெடுத்தோம். அன்னைக்கு இன்னைக்கு நம்மாழ்வார் இல்லை. ஆனால் இங்கே உட்கார்ந்துருக்கிறவங்க அத்தனை பேரும், மேடையில் அமர்ந்திருப்பவர்கள், மேடைக்கு எதிர்புறம் அமர்ந்திருப்பவர்கள் அத்தனை பேருமே நம்மாழ்வாரை பார்க்குற மாதிரி தான் எனக்கு இருக்குது. ஏன்னா எல்லாரும் சாதாரணமான ஆள் இல்லை. மேடையில் இருக்கிறவங்க மட்டும்தான் இல்லை, மேடையில் இருக்கிற நிகரானவர்களும் கீழே இருக்கிறாங்க. அத்தனை பேரும் நம்மாழ்வார்கள். நம்மால் நம்மாழ்வார் விட்டு சென்ற பணியை தொடர வேண்டும், தொடர முடியும்.